பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோ பதிவுல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னோடு சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மேஷராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து வைங்க. அப்புறம் ஆல் ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வருங்க. அன்பான நேயர்களே, இனி வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது தீபாவளிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம். இது நூறு சதவீதம் உண்மை. குரு என்பவர் யாருங்க? உங்க ஜாதகத்துல சுப்ரீம் பவர் கொண்ட கிரகம் இதுதான். இந்த கிரகம் வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடக ராசியில தன் உச்ச நிலையை அடைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல வந்து நூறு மடங்கு சக்தி பெறுகிறார். இவர் உங்கள் பாக்கியஸ்தானத்தின் ஒன்பதாம் வீட்டு அதிபதி. இவர் உங்கள் பன்னெண்டாம் பாவத்தின் அதிபதி. தற்போது பராக்கிரம பாவத்தில் மூன்றாம் வீட்டில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அக்டோபர் பதினெட்டாம் தேதி உச்ச நிலையை அடைஞ்சிருக்கிறாருங்க. உங்க வாழ்க்கையில இதைவிட பெரிய பரிசை வேற எந்த கிரகமும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. இனி வரக்கூடிய நாட்கள்ல தேவகுரு பிரகஸ்பதி என்னென்ன பெரிய பலன்களை பரிசாக உங்களுக்கு அளிக்க போகிறார் அப்படிங்கிறத ஒன்றன் பின் ஒன்றாக தெரிந்து கொள்ளாங்க. முதலில் இந்த இடம் என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பாவதீக சுகங்களை பெறும் இடம். இது மூதாதையர் சொத்துக்கான இடம். இது பொதுமக்களின் இடம். இது தாயின் இடம். இது நமக்கு இதயத்தின் இடம். உச்சம் பெற்ற தேவகுரு பிரகஸ்பதி இந்த இடத்துல பிரவேசிக்கும் பொழுது முதல் பரிசு உங்களுக்கு என்னவாக இருக்கும்? அந்த வகையில பூமி, மனை, வாகனம், கார் என்று நீங்கள் எதை வாங்க விரும்பினாலும் உங்கள் பாவதீக சுகங்களை அதிகரிக்கும் கடமை இவருக்கு உண்டுங்க. அதாவது அவர் அதை செய்வார், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டாவது, பொதுமக்களிடமிருந்து திடீரென்று உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏனெனில் உச்ச நிலையில் வரும் தேவகுரு பிரகஸ்பதி ஒருவருக்கொருவர் புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை வழங்குவதை காணலாம். தாயின் ஆரோக்கியத்தை பலப்படுத்துவாருங்க. மூதாதையர் சொத்து சம்பந்தமாக ஏதேனும் விவாதத்திற்குரிய சூழல் உங்களுக்கு இருந்தால் இங்கு வரும் தேவகுரு பிரகஸ்பதி அந்த சூழலை உங்களுக்கு சாதகமாக மாத்தி கொடுப்பாருங்க. எந்த வகையான நிலத்தை வாங்குவது, விற்பது, எந்த சொத்தை வாங்குவது, விற்பது போன்ற நிலையை நீங்கள் விரும்பினாலும் அந்த நிலையை இவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் ஒரு கட்டுமான பணியை தொடங்கி விட்டீர்கள், ஆனால் மீண்டும் மீண்டும் சில தடைகள் வந்து அந்த காரியம் நிறைவடையாமல் இருக்கிறது என்றால், நீங்கள் எங்கோ சொத்துக்காக முன்பணம் கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் ஆனால் அடுத்த செயல்முறை நிறைவேறவில்லை. இந்த சூழல்கள் அனைத்தும் தேவகுரு பிரகஸ்பதி இந்த இடத்திற்கு வந்தவுடன் உங்களுக்கு சாதகமாக மாற்ற ஆரம்பிப்பாருங்க. தேவகுரு பிரகஸ்பதியிடம் மூன்று பார்வைகள் உள்ளன. அவர் அமரும் இடத்திலிருந்து ஐந்தாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கிறார். அவரது பார்வையின் பலன்கள் இரண்டாவது பரிசாக உங்களுக்கு என்ன கொண்டு வருகின்றன என்பதை பற்றி பார்க்கலாங்க. ஐந்தாம் பார்வை உங்கள் அஷ்டம பாவத்தின் எட்டாம் வீட்டின் மீது செல்கிறது. இந்த இடம் என்ன அப்படின்னா மன அழுத்தம், கவலை, சோர்வு, காரியங்கள்ல தடை, உயர்கல்வி, ரகசியமாக கிடைக்கும் செல்வம், ஆயுள் யோகம் ஆகியவற்றை குறிக்கும் இடம். இந்த இடத்தின் மீது தேவகுரு பிரகஸ்பதியின் அமுத பார்வை விழும் பொழுது அவர் உங்களுக்கு அளிக்கும் முதல் பெரிய பரிசு என்னவென்றால், உங்க வாழ்க்கையில நீங்கள் சந்தித்து வரும் எந்த வகையான மன அழுத்தம், கவலை, சோர்வு, காரியங்கள்ல தடை போன்ற சூழல்கள் அடியோடு முடிவுக்கு கொண்டு வரும் கடமையை அவர் தன் கையில் எடுத்துக்கொள்றாருங்க. நீங்கள் உயர்கல்வி பெற விரும்பினால், பிஹெச்டி செய்ய விரும்பினால், அதில் ஏதேனும் தடை இருந்தால் அதற்கான ஒரு அழகான நேரத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இத்துடன் இது ரகசியமாக கிடைக்கின்ற செல்வத்தின் யோகமும் ஆகும். இந்த இடத்துல தேவகுரு பிரகஸ்பதியின் அமுதத்தனத்தின் நிலை ஏற்படும் பொழுது இது ஒருவருக்கு ரகசியமான வழிகள்ல செல்வம் கிடைப்பதற்கான சிறந்த காரக யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கிருந்து தேவகுரு பிரகஸ்பதியின் ஏழாம் பார்வை உங்கள் கர்ம பாவத்தின் பத்தாம் வீட்டின் மீது செல்கிறது. கர்மமே வாழ்க்கை என்பதை நாம ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் படிக்கிறோம். ஆனால் வாழ்க்கையின் கர்ம பாணியில் அமுத குருவின் பார்வை படும் பொழுது அது தங்கத்தில் சுடரொளி போல் இருக்கும். இதன் பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல் நிலையில் நீங்கள் வேலைக்கு செல்கிறீர்கள் என்றால் வேலையில மன அழுத்தம் இருந்தால், மேல் அதிகாரி மற்றும் சக ஊழியர்களால் தாழ்த்தப்பட்டால், பாராட்டு கிடைக்கவில்லை என்றால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க தொழில் துறையில நல்ல லாபம் வருவதை பார்ப்பீங்க. வேலையில மேல் அதிகாரி மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு திடீரென்று கிடைக்க ஆரம்பிக்கும். பாராட்டுக்கான சூழல்கள் ஏற்படும். உங்கள் பதவி உயர்வு தடைபட்டிருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்கள் பணிமாற்றம் விரும்பினால் அதற்கான நல்ல யோகங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். தற்பொழுது உங்களிடம் வேலை இல்லை என்றால் நிச்சயமா உங்கள் சுய விவரத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். புதிய வேலை வாய்ப்பு உருவாகும். அல்லது நீங்கள் உங்களை மேம்படுத்திக் கொள்ள விரும்பினால் இந்த வேலையை நான் செய்து விட்டேன், இப்பொழுது இங்கே எனக்கு பதவி உயர்வு இல்லை அல்லது வளர்ச்சி இல்லை, நான் ஒரு புதிய படி ஏற வேண்டும், அந்த நிலைக்கான புதிய வாய்ப்புகளையும் தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருந்தும் மீண்டும் மீண்டும் உங்கள் சுய விவரத்தை கொடுத்தும் நேர்காணலுக்கு சென்றும் விளைவுகள் வராமல் இருந்த அந்த சூழல் பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவித்து நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த கனவை நிறைவேற்றி கொடுப்பார். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் வியாபாரத்துல மிகவும் அழகான பலன்கள் தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஒரு பெரிய ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு பெரிய ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைத்து விட்டது. வியாபாரத்திலேயே திடீரென வளர்ச்சி நிலை ஏற்பட்டது. உங்கள் பணம் எங்கோ சிக்கி இருந்தால் அது உங்களிடம் வந்து சேரும் இந்த காலகட்டத்துல. உங்கள் சரக்கு எங்கோ சிக்கி இருந்தால் அதுவும் வந்து சேரும் கூடிய விரைவிலங்க. வியாபாரத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட உங்கள் பொருட்களை சேர்த்து வியாபாரத்துல வளர்ச்சியை நோக்கி செல்ல போறீங்க. இந்த வகையான சிறந்த கார யோகத்தை இந்த சக்தி வாய்ந்த கிரகம், அதாவது பாகுபலி தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் தொழில் துறையில நல்ல லாபத்தை எடுத்து கொடுப்பார். உங்கள் அரசாங்க காரியம் ஏதேனும் தடைபட்டிருந்தால் அதுவும் தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் மிகவும் அழகான விதத்துல உங்களுக்கு சாதகமாக பெறுவதை காணலாம். ஒன்பதாம் பார்வை அவரது சொந்த வீடான பன்னெண்டாம் பாவத்தின் மீது செல்கிறது. பன்னெண்டாம் பாவத்தின் மீது பார்வை செல்வதால் இது உங்களுக்கு தேவையற்ற அனாவசியமான செலவுகளை முடிவுக்கு கொண்டு வரும். செலவுகள் இருந்தால் அவை பாவதீக சுகங்களை அதிகரிப்பதற்கானதாக இருக்கும். அனாவசியமான செலவுகள் இருக்காது. இதை கவனியுங்கள். இரண்டாவது நிலையில உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகள் ஏதாவது இருந்தால் அவற்றை முடிவுக்கு கொண்டு வராருங்க. நீங்கள் ஏதேனும் நீதிமன்ற வழக்கு, சட்ட பிரச்சனை போன்ற சூழல்ல சந்தித்து கொண்டிருந்தால், நீண்ட காலமாக இருந்தால், இரவு தூக்கத்தை இழந்திருந்தால் இந்த சூழல் உங்களுக்கு சாதகமாக முடித்து வைப்பாருங்க.
நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள், நிரந்தர குடியிருப்பாக காத்திருக்கிறீர்கள், வெளிநாட்டில் குடியேறுவதற்காக காத்திருக்கிறீர்கள் அல்லது வெளிநாட்டில் கல்வி பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இந்த சூழல்ல தேவகுரு பிரகஸ்பதி நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள்ள மிகவும் சிறந்த காரக லாப யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இந்த செயல்பாடுகள் அனைத்தும் பெற உங்களுக்கு யார் துணை நிற்பார்கள்? இங்கு தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் பாக்கியஸ்தானத்தின் அதிபதி, பாக்கியாதிபதி உச்சம் பெறும்போது அவர் ஒருவரை விசேஷமான மனிதராக மாற்றியே தீருவார். நீங்கள் அனைவரும் கேட்பீர்கள், முயற்சியால் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் என்று ஒரு வாகனம் ஓட்டுபவர் முயற்சி செய்கிறார். ஆனால் முயற்சியுடன் பாக்கியத்தின் துணையும் சேரும் பொழுது அந்த மனிதர் விசேஷமான மனிதராக மாறிடுவாருங்க. இந்த வகையிலான சிறந்த காரக லாபத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவதையும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்வதையும் கவனமாக கேளுங்கள். இதை நீங்கள் மகிழ்ச்சியான நம்பிக்கையாக அல்ல ஒரு விஞ்ஞானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு மிகவும் அவசியமானது. இப்பொழுது உங்கள் மனதில் கேள்வி வரும், மேஷராசில கோடிக்கணக்கானோர் இருப்பார்கள், அனைவருக்கும் தேவகுரு பிரகஸ்பதியின் சமமான பலன் கிடைக்குமா? சாஸ்திரம் சொல்கிறது அது சாத்தியமில்லை என்று. எந்த கிரகத்தின் பலனை நீங்கள் கேட்கிறீர்களோ அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கணுங்க. அத்துடன் டிகிரி ரீதியாகவும் பலமாக இருக்க வேண்டும். இந்த சூழல்ல நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் ஜாதகத்தை திறந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நான் சொல்லும் இந்த நிலையில் உங்க ஜாதகத்துல சரிபார்க்கவும். முதல் இருக்கக்கூடியது லக்னஸ்தானம். லக்னஸ்தானத்திலிருந்து தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் பனிரோன பனிரெண்டாம் வீடுகள்ல இருக்கக்கூடாதுங்க. இது முதல் நிபந்தனை. இங்கிருந்து கணக்கிட வேண்டும். உங்கள் ராசி மேஷமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் லக்னம் வேறொன்றாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் லக்னத்திலிருந்து தான் கணக்கிட வேண்டும். லக்னத்திலிருந்து ஆறாம், எட்டாம், பன்னெண்டாம் வீடுகளில் தேவகுரு பிரகஸ்பதி இருக்கக்கூடாது. இரண்டாவது நிபந்தனை என்னவென்றால், உங்க ஜாதகத்துல பத்தாம் எண் எங்கு எழுதப்பட்டிருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் லக்னம் வேறாக இருக்கலாம். எனவே பத்தாம் எண் வேறு இடத்தில் வரலாம். பத்தாம் எண் எழுதப்பட்டிருக்கும் அந்த இடத்தில் தேவகுரு பிரகஸ்பதி நீச்சம் அடைவார். இந்த நான்கு இடங்கள்ல தேவகுரு பிரகஸ்பதி அமையவில்லை என்றால் நான் உங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய பரிசை கொடுத்து விட்டு தான் போவார், அதாவது கொடுத்தே தீர்வார். இந்த இடங்கள்ல அமைந்திருந்தால் இங்க தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க முடியாது. ஆனால் இந்த நான்கு இடங்களிலும் ஆறாம், எட்டாம், பன்னெண்டாம் வீட்டுல நீச்ச நிலையிலும் தேவகுரு பிரகஸ்பதி இல்லை என்றால் இந்த இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மிகவும் அழகான பரிசுகளை கொண்டு வருகிறது. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, முதலில் தேவகுரு பிரகஸ்பதி ஆறு, எட்டு, பன்னெண்டில் இல்லாதவர்கள், நீச்ச நிலையில இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓம் குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மாலை நேரம் நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லலாங்க. விஷ்ணு சகஸ்கரநாமம் பாட்டை படிக்கலாம், இல்லைன்னா கேட்கலாங்க. ரெண்டுல எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். வியாழக்கிழமைகள் அன்று முடிந்தவரை மஞ்சள் நிற பொருட்களை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள், நல்ல லாபம் கிடைக்கும். ஆண்களாக இருந்தால் உங்களது வலது கையில் மஞ்சள் நிற கயிற்றை கட்டி கொள்ளுங்கள். பெண்களாக இருந்தால் இடது கையில் மஞ்சள் நிற கயிற்றை கட்டி கொள்ளுங்கள். ஒரு நல்ல இடத்துல தேவகுரு பிரகஸ்பதி அமைந்திருந்தால் அழகான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்த போதிலும் நான் பரிந்துரைப்பது என்னவென்றால், ஒரு நல்ல அறிஞரிடம் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்த பின்னரே நீங்கள் புஷ்பராகம் அணியுங்கள், வெறுமனே அணிய வேண்டாம். இரண்டாவது நிலையில உங்க ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டுல அல்லது நீச்ச நிலையில தேவகுரு பிரகஸ்பதி அமைந்திருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு மிகவும் அழகான நிலை என்னவென்றால், நீங்கள் குருவின் குருவை வந்து ஜபம் செய்யலாம். ஓம் குருவே நமக அப்படிங்கிற குருவுடைய மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா விஷ்ணு சகஸ்கர நாமமா படிக்கலாங்க. நீங்கள் மஞ்சள் நிற பொருட்களை உண்ணக்கூடாது, இல்லையெனில் நல்லது எதுவும் நடக்காது. எதிர்மறை சிந்தனைகளின் கடை உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக திறந்துவிடும். மேலும் மேலும் குரு பகவான் உங்களின் வாழ்க்கையில அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் வாரி வழங்க நானும் இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. தந்தை வழி உறவுகளுடன் சகிப்பு தன்மையை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டம். அரசாங்க காரியங்கள்ல இழுபறியாக இருந்த விஷயங்கள் இப்ப முடியுங்க. புதிய முயற்சிகள்ல ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஈடுபட வேண்டும். பண வரவு அதிகரிக்கும். புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. ஆனால் குடும்பத்துல அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் பாதிப்புகளை தவிர்க்கலாம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பிள்ளைகளின் பிடிவாத போக்கு கவலையை தரும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் அவருடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சகோதர வகையில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். பழைய கடன்களை திருப்பி கொடுக்கும் வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். சிலருக்கு ஷேர் மூலம் பண வரவுக்கு வாய்ப்புண்டு. உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. கூடுமானவரை உங்கள் பணிகள் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். போட்டிகளால ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். ஆனாலும் சக வியாபாரிகளால மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வீண் அலைச்சலும் அதனால் மனச்சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் குடும்பத்துல அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. மாத பிற்பகுதியில அக்கம் பக்கத்துல இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகம் தரும். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்துல தங்களுடைய பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது ரொம்பவும் அவசியம்ங்க.
வாழ்க்கையின் அர்த்தத்தை முழுமையாக புரிந்து கொண்டு வாழும் மேஷ ராசிக்கு இந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்தித்து வரும் கேது குடும்பத்திற்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவார். பூர்வீக சொத்துக்களை எதிர்பார்த்த பிரச்சனைகள்லாம் வருங்க, ஆனா அது எல்லாமே சால்வ் ஆயிரும். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளியை ஏற்படுத்துவார். புதிய நட்புகளால் குடும்பத்திற்குள்ள குழப்பத்தை உருவாக்குவார். லாபஸ்தானத்துல சஞ்சரித்து வரும் ராகு உங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்பை வழங்குவார். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகரிக்கும். கையில பணம் புரளும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தகவல்கள் வரும். கேட்டிருந்த இடத்திலிருந்த பணம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணி இடமாற்றம் ஏற்படும். சிலர் வசிக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்லும் நிலை ஏற்படும். சொந்த வீட்டுல குடியேறும் நிலை சிலருக்கு ஏற்படும். தொழில் அக்கறை அதிகரிக்கும். வீண் செலவு விரய செலவு குறையும். மனதில் நிம்மதி உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல ஏற்பட்ட பின்னடைவு விலகும். விவசாயிகள் விளைச்சலில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் நன்மை தீமைகள் கலந்துதான் இருக்கும். சில போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். சில இடங்கள்ல வெற்றி வாய்ப்பும் பிரகாசமாக இருக்கும். உத்தியோக ரீதியா சில உயர்வுகள் வரலாம். அதே நேரத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்துல சில மாற்றங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகளுக்கு வாய்ப்பான காலகட்டம்ங்க இந்த காலகட்டம். குடும்பத்திலிருந்து வந்த சிரமங்கள் நீங்கும். பிள்ளைகளால சில நன்மைகள் உண்டாகும். அதிகாரப்பூர்வமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்துல சுமூகமான சூழல் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு பற்றிய பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்துல அதிக லாபம் உண்டாகும். தொழிலை மேம்படுத்த சரியான நேரம்ங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகளால செலவுகள் வரலாம். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப தேவைக்காக பணத்தை சேகரிப்பதால் கவனம் செலுத்த வேண்டும்ங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைத்து நன்மை அடைவீங்க. புதிய முதலீடுகளை மிக எச்சரிக்கையாக முதலீடு செய்ய வேண்டும். ஓகேங்களா? சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வான பலன்களை கொண்டு வரும். ஓகேங்களா? சனினால இரும்பு தொழில எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இடங்கள்னு பாத்தீங்கன்னா பங்கு பரிவர்த்தனை தொழில கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டும். ஓகேங்களா? பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துட்டீங்கன்னா போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அரசாங்க வகைகள்ல இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகள்ல ஈடுபட சாதகமான காலகட்டம். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிப்பதன் காரணமா சோர்வு உண்டாகும். பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைப்படும். சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பது ஆறுதலை தரும்.
எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறது தாமதமாகுங்க. வியாபாரத்துல லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். கடையை புதிய இடத்திற்கு மாற்றவோ அல்லது விரிவுபடுத்தவோ நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படக்கூடும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. எந்த காரியத்தை எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்று மனதுக்குள் போடும் திட்டங்களை ரகசியமாக வைத்து காரியம் சாதிக்கும் திறமை கொண்டவங்க தாங்க நீங்க. இந்த காலகட்டத்துல பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகள் சாதகமான பலனை தரும். சுதந்திர எண்ணம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மன நிறைவு ஏற்படும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தங்கள் வியாபாரம் தொடர்பாக பயணம் செல்ல நேரிடலாம். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளர்கள் கருத்து மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணவரத்தும் திருப்தியை தரும். மேலிடம் உங்களிடம் நல்ல அணுகுமுறையை நீட்டிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமையை ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணையின் நலன்ல அக்கறை காண்பீங்க. பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களை கூட கவனமாக செய்வீங்க. கலைத்துறையினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. நீண்ட நாட்களாக செய்து நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களிடையே சுமூக உறவு இருக்கு. ஓகேங்களா? விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. வாழ்வின் முன்னேற அக்கறை காட்டுவீங்க. மன துணிவு அதிகரிக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களின் கருத்துகளுக்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் அனுசரித்து செல்வது சுமூகமான சூழலை ஏற்படுத்தும். கல்வியில முன்னேற்றம் காணப்படுங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில அஸ்வினி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால திடீர் செலவு உண்டாகலாம். அடுத்ததா பரணி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாம். பண வரத்து அதிகரிக்கும். வாக்கு வன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவிசாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்திலிருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். அடுத்ததா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படும். லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எதிர்ப்புகள் விலகும், எல்லா நலன்களும் உண்டாகும். மேலும் இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. ஞாயிறு அன்று சூரியனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் வெள்ளிக்கிழமைகள் அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கள், புதன், வெள்ளி. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கட்டும். இந்த விருப்பத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வருகிறேன். அதுவரைக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.